உன் ஊர்ல ஆம்பளையே இல்லையா? எழுதி அதுக்கு ஒரு சீலு வேற, அது ஒரு ஜமாத்து வேற, ஒரு ஊர் வேற. வெக்கமா இல்லை? ஒரு வயதானவரை ஒரு பள்ளிக்கு முன்னாடி வச்சு நான் பார்த்தேங்க. அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, தன்னுடைய குமருக்கு, தன்னுடைய பெண் குழந்தைக்கு கல்யாணம் முடிக்க முடியல, யாராவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் எழுதி அவர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதாவது யாசகம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதை எழுதி கொடுத்தது யார் தெரியுமா? இவர் சொல்வது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தது அவர் இருக்கும் சொந்த ஊரில் உள்ள ஜமாத், ஒரு இஸ்லாமிய ஜமாத். ஜமாத் என்பது அந்த ஊரில் உள்ள ஒரு அங்கம், ஒரு கமிட்டி. ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுதுங்க. இப்படி ஒரு குமருக்கு இவரால் முடியல, போய் பிச்சை எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்குற அந்த ஜமாத்து, அந்த ஊர்ல ஒரு குமரை கல்யாணம் கொடுக்கறதுக்கு வக்கு இல்லையா? இது கேவலமா இல்லையா? உன் ஊர்ல ஆம்பளையே இல்லையா? ஒரு 2 பேர் இல்லையாடா, ஒரு பேர் இல்லடா, ஒரு 10 பேர், ஒரு 1000 1000 போடு, இல்ல 10,000 10,000 போடு, அந்த குமரை அழகான முறையில் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாமே. போய் பிச்சை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அதுக்கு ஒரு சீலு வேற, அது ஒரு ஜமாத்து வேற, ஒரு ஊர் வேற. வெக்கமா இல்லை? எந்த ஊர் நான் சொல்ல முடியாதுங்க. அப்படி கேவலமான ஒரு விஷயம். அதனால ஊர்ல உள்ள ஜமாத்தார்கள் யாரா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி குமருக்கு என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களா, உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு அந்த குமரை கல்யாணம் முடிஞ்சு கொடுக்குற அளவுக்காவது உதவி செய்யுங்க. வேற ஊர்ல போய் அதை பிச்சை எடுத்து உங்க ஊரையும் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி உங்களை நீங்களே கேவலப்படுத்திக்கிறாதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து நினைச்சு நினைச்சு கேவலமா இருக்கு, வெக்கமா இருக்கு. திருந்துங்க, திருந்துங்க. இதெல்லாம் எத்தனை பேர் நீங்க பாக்குறீங்க, எத்தனை ஜமாத்துக்கு போகும் தெரியாது. அந்த ஜமாத்துல யாராவது என் குமரை கல்யாணம் முடிச்சு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டாங்கன்னா அவன் கல்யாணம் முடிச்சு கொடுங்க. ஏன்னா அவன் வந்து உங்களை நம்பி தான் வாரான். உங்க ஊர்ல உள்ளவன் அவன் ஏழையா பிறந்ததுக்கு காரணம் அவன் கிடையாது. இதுக்கு நீங்க என்ன சொல்லுங்க கீழே கருத்து தெரிவிச்சுட்டு போங்க. நான் பேசுறது ஏதாவது தவறு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த காட்சி உங்களின் மனசாட்சி, அதுதான் சகுபரின் ஆட்சி. Sagubar voice.